அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் தோனின்றி வான் படைத்த இறைவன் அல்லாஹ் அவன் ஒருவனுக்கே. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். நம்ம சூரத்துல் முல்க் பார்த்துட்ருக்கோம். இருபத்தி நான்கு வசனங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கான வகுப்பில் அடுத்த வசனம் வாங்க பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين. ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين. ويقولون இந்த இடத்துலையும் வாவு மதா, இந்த இடத்துலையும் வாவு மதா, ரெண்டு இடத்துலையுமே இரண்டு இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதிருங்க. மத்தா ஹாதா, இந்த மத்தால அலிஃப் சொகீரா, ஹால அலிஃப் சொகீரா ப்ளஸ் இந்த ரெண்டு இடத்துலையுமே என்ன பண்ணுங்க, இரண்டு இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதுங்க. ஹாதல், இங்கே தன்வீன் சாரி மத்து இருந்ததுக்கப்புறமும் எம்ம ஏன் வந்து நீட்டாமல் சொல்கிறோம்? மத்தை தொடர்ந்து சுக்கூன் அல்லது ஷத்தா வந்துச்சுன்னா நம்ம மத்தை வந்து கன்சிடர் பண்ணக்கூடாது. ஸோ அதனால தான் இங்கே சேர்த்து ஓதுறோம். ஹாதல் வது. இதில் நிறைய பேர் பண்ணுற தவறு என்னென்னா ஐனை அசைக்கிறது. ஐன் சுக்கூன் பெற்று வரும்போது அசைச்சிடக்கூடாது. வ இது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அது தவறு. வ து அவ்வளோதான். வ து இன் குந்தும் சுவாதிகீன். இந்த இடத்துல இஹ்ஃபா, இந்த இடத்துல இஹ்ஃபா. ஸோ எப்படி இஹ்ஃபான்னு பார்க்கலாமா? நூன் சுக்கூனுக்கு அப்புறமா கேஃப், லெட்டர் கேஃப் வந்திருக்கு. நூன் சுக்கூனுக்கு அப்புறமா தா. ஸோ இந்த ரெண்டு இடத்துலையுமே நீங்கள் மறைச்சி எதை மறைப்பீங்க? அந்த நூன் இருக்குல்ல, சுக்கூன் செய்யப்பட்ட நூன், அதை பாதியாக மறைச்சி குன்னா செஞ்சு ஓதணும். இங் குந்தும், தெளிவாக இன் குன் தும்னு நான் ஓதலை, நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும். இங் குந்தும் இந்த மாதிரி ஓதணும். அண்ட் நிறைய பேர் ஓதும்போது இந்த இடத்துல குன்னா செய்திருவாங்க. இம் சுவாதி அந்த மாதிரி பண்ணக்கூடாது. Because இது இது ஹா ஷஃபவி, உள்ளதை உள்ள மாதிரி ஓதணும், குன்னா செய்யக்கூடாது. ரைட்டா? லெட்டர் சுவாது வல்லின எடுத்து அதற்கான உச்சரிப்பு கொடுக்கணும். கூடவே அலிஃப் சகிரா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். வசனத்துடைய முடிவில் நூன் ஃபத்தா பெற்று வந்திருக்கு. ஸோ நம்ம நூன் சுக்குன் ஆக்கிடுவோம். நூன் சுக்குன் ஆக்கிட்டிங்கன்னா நீங்கள் முன்னாடி உள்ள எழுத்தை கவனிக்கணும். அங்கே அலிஃப் மதா, யா மதா, வாவ் மதா இருந்துச்சு அப்படின்னா அது மத்துல் ஆரித், two or four or six counts. Already நம்ம சொன்ன மாதிரி மத்துல் ஆரித் இதற்கு முன்னதில் எங்கெல்லாம் வருதோ அதை அப்படி தான் கண்டினியூ பண்ணணும். ஸோ ஃப்ரம் the ஆயா ஒன் நம்ம மத்துல் ஆரித் ஃபாலோ பண்ணுறோம். ஸோ டூ கொடுத்தீங்கன்னா டூ, ஃபோர்னா ஃபோர், சிக்ஸ்னா சிக்ஸ். ரைட், அல்ஹம்துலில்லாஹ். ரிப்பீட் பண்ணிடலாமா? ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين. الحمد لله. அடுத்த வசனம் இன்ஷா அல்லாஹ் நாளை வகுப்பில் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.